இரவு 8 மணிக்கு பிறகு செய்தி பார்ப்பது நல்லதல்ல. டிவி நியூஸு, பேப்பர் வாசிக்கிறது கூட நல்லதில்லை. ஏனென்றால் பேப்பர், டிவி இந்த நியூஸ்ல சொல்கிறார்கள் 86% செய்தி என்ன செய்தி? கெட்ட செய்தி. ஒரு 14% செய்தி தான் நல்ல செய்தி. ஆகவே இரவு நீங்கள் படுக்கிறதுக்கு முன்பாக கெட்ட செய்தியாக உங்கள் மூளைக்கு போச்சுன்னா அது கண்டிப்பாக உங்களுடைய உறக்கத்தை பாதிக்கும். 8 மணிக்கு பிறகு இந்த செய்தி பார்ப்பது, நியூஸ் பார்க்கிறது, அதன் பிறகு புதிதாக காரியங்களை படிப்பது, தெரிந்து கொள்வது, அதுவும் நல்லதல்ல. சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நைட்டு எனக்கு மூளை நல்லா வேலை செய்யும், அதனால் ஹோம்ஒர்க் செய்கிறதுலேருந்து, படிக்கிறதுலேருந்து, பரீட்சைக்கு தயார் பண்ணுறதுலேருந்து எல்லாமே இரவில் செஞ்சால் எனக்கு நல்லா இருக்கும் என்று சொல்லி சில பேர் என்ன பண்ணுறாங்க, நைட்டில் தான் மூளை சம்பந்தப்பட்ட வேலை செய்கிறார்கள். அவர்களுக்கும் அதனுடைய கெடுதல் உடனே தெரியாது. அது என்ன ஆகும்னா, சிறு சிறுசாக உடம்புல அமிலங்கள் அதிகரித்து, அதுதான் சொன்னேன், 60 வயதில் வரக்கூடிய ஒரு வியாதி இவர்களுக்கு 30 வயதிலேயே வந்துவிடும்.